ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்றே இதை முழுமையாக கேள். நாளை விடியலில் நீ எதிர்பார்த்த மிக பெரிய நற்செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. உனக்கு என் மீதான நம்பிக்கை முழுமையாக இருந்து என்னிடம் நீ வேண்டிவிட்டாய், என் அப்பா எனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே செய்வார் என்று. அப்படி இருக்கும் நீ ஒருவனுக்கு உன்னை எளிதில் வீழ்த்தி விடலாம் என்ற நம்பிக்கை இருக்கும் பொழுது என்னை வணங்கும் உனக்கு எப்படி வீழ்த்தினாலும் எனது துணை கொண்டு மறுபடியும் எழுந்து நிற்பேன் என்ற நம்பிக்கை எப்பொழுதும் உன்னிடம் இருக்க வேண்டும். என் மீதான உனக்கு நம்பிக்கை ஒரு நாளும் குறையக்கூடாது என்பதே என்னுடைய ஆசை. நீ எந்த செய்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. இனி நடக்க இருப்பது யாவும் நன்மையாகவே இருக்கும். வாழ்க்கையில் நீ எடுக்கும் முயற்சிகள் யாவும் மகத்தான வெற்றி பெறும். உன் லட்சியம் நிச்சயம் நிறைவேறும். நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். உன்னோடு ஒவ்வொரு நொடியும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். சரியான நேரத்தில் என் உதவி உனக்கு வரும். நான் துணை நின்று அனைத்தையும் நிகழ்த்துவேன். சர்வமும் நானே, சத்குருவும் நானே, சகலமும் நானே, சர்வ நிவாரணியும் நானே. உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் முன்னின்று நடத்துபவனும் நானே. இதனால் வரை கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய். இனி சந்தோஷமாக இருப்பாய். உன் வாழ்வில் உன்னுள் உனக்கு எப்பொழுதும் நம்பிக்கையூட்டும் அசிரியாக இருந்து உன்னை நல்வழி நடத்தி செல்வேன். என் அன்பும் ஆசையும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உனக்கான நல்ல காலம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. என் வாக்கு ஒரு நாளும் பொய்யாகாது. வேண்டுவோருக்கு வேண்டியதை தரும் தெய்வம் நான். இந்த உலக வாழ்க்கையில் நீ சாதிக்கப் போகின்றாய். அதற்கான காலம்தான் இப்பொழுது வந்துவிட்டது. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை என்பதை உணர்ந்து கொள். நீ இந்த அப்பாவிடம் வேண்டியது நிச்சயமாக நிறைவேறும். உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அனைத்தும் பொடி பொடியாக போகின்றது. உன்னை விட்டு நீங்க போகின்றது. நீயும் உன் வாழ்வில் படிப்படியாக முன்னேறி வருவாய். என் ஆசிர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது. இனி அது எப்பொழுதும் நிலைத்திருக்கப் போகின்றது. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்து கொண்டிரு. உன் உயர்வு உன் எதிரில் உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. அதே நேரத்தில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயே, அதுவும் உன் கையில் வந்து சேரப்போகின்றது. இனி வருத்தம் எதற்காக தங்கமே? நாளையே ஒரு நல்ல செய்தியை உன்னுடைய செவிகளில் கேட்பாய். இன்று இரவு நிம்மதியாக நித்திரை கொள் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.